வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ச்சியாக ஆதரவு கொடுங்க. அரசியல் பரபரப்பு அதிகமாக போயிட்டு இருக்கும்போது ஒரு 4 செய்திகள், பத்திரிகை செய்தி, ரொம்ப முக்கியமான செய்தி. ops இந்த அளவுக்கு வீணாக போனதுக்கு யார் காரணம் ஃபஸ்ட்டு. ரெண்டாவது, இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் குயின் மாவட்டத்தில் உள்ள கதர் கட்சியினுடைய எம்எல்ஏ அவர் பண்ண சில விஷயம் இன்றைக்கி முதலமைச்சர் வரைக்கும் போயிருக்குது. அப்படி என்ன அந்த கிசு கிசு, ரெண்டாவது விஷயம். மூணாவது விஷயம், இன்றைக்கி வந்து டிஆர்பி ராஜாவுடைய அமைச்சரை கனவு அப்படிங்கிறது இன்றைக்கி காணல் நீராகிருமோ? ஏன்னா இன்றைக்கி அமமுக உள்ளே வந்தோடனே நம்ம டிடிவி தினகரன் பண்ண ஒரு விஷயம் இன்றைக்கி வந்து டிஆர்பி ராஜாவுடைய தூக்கத்தை கெடுக்குது. டிஆர்பி ராஜா தேர்தலில் கரையேறுவதே கஷ்டங்கிறது தான் இன்றைக்கி இருக்க நிலவரம். அப்படி என்ன டிடிவி தினகரன் பண்ணார்? தொகுதி மாறலான்னு பார்த்தா ஏற்கனவே உங்களுக்கு சீட்டு கொடுத்து அமைச்சர் வர ஆக்கியிருக்கோம், உங்கள் அப்பா எம்பிங்கிற ரேஞ்சில் திமுக பேசும். அதனால் டிஆர்பி ராஜா சொல்லவும் முடியாமல் மெல்லவும் முடியாமல் விழுங்கிட்டு இருக்கார். இன்னொன்று, பூட்டுக்கு பெயர் போன மாவட்டத்தில் அங்கே இருக்கக்கூடிய மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய கடையை இலை கட்சியை சேர்ந்த எம்எல்ஏ வந்து விட்றார். இதை சீக்கிரம் வந்து எல்லாத்துக்கும் வந்து காசு வாங்கிட்டு விட்றார். இதற்கு பின்புலமாக இருந்து செயல்பட்டவர் அங்கே இருக்கக்கூடிய சூரிய கட்சி. இது தெரிஞ்சு அங்கே இருக்கக்கூடிய அமைச்சர் பெரிய அளவுக்கு கண்டிச்சிருக்கார். அதாவது இலக்கட்சி நீங்கள் கொஞ்சம் எடுத்துக்கோங்க, நான் கொஞ்சம் எடுத்துக்கோங்க, இவங்க பண்ண விஷயம் இன்றைக்கி தலைமைக்கு எட்டிடுச்சு. இன்னொரு பக்கம் கொங்கு மண்டலத்தில் 10 தொகுதியில் எத்தனை தொகுதி இன்றைக்கி வந்து கதற்க இதுக்கு நம்ம பிஜேபிக்கு கொடுக்கலாம் அப்படின்னு வேலுமணி ஒரு முடிவு எடுத்திருக்கார். இது அங்கே இருக்கக்கூடிய நிர்வாகிகள் மத்தியில் ஒரு பெரிய அதிர்ச்சியை கிளப்புது. அப்படி எத்தனை தொகுதி கொடுக்க போகிறார்? ஏற்கனவே வானதி அவர்கள் மட்டும் இருந்தாங்க, அதுவும் ரொம்ப கம்மி ஓட்டில் தான் கமல்கிட்ட ஜெயிச்சாங்க. அதுவும் வேலுமணி இல்லைன்னா அதுவும் ஜெயிச்சிருக்க முடியாது. இந்த 4 விஷயங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏன்னா அரசியல் நிறைய விஷயம் இருக்கிற நிறைய விஷயம் பத்திரிகையில் வந்துட்டு இருக்குது, அதை பற்றி பேசுவோம். முதல்ல ops. ஓபிஎஸ்ட்ட வைத்தியலிங்கம் இருக்கும்போது வேணாண்ணே, நம்ம வந்து எல்லாருமே சேர்ந்து திமுகவுக்கு போயிடலாம், இல்லை தனி கட்சி ஆரம்பிக்கலாம், இப்படி நிறைய பேர் பேசும்போது வைத்தியலிங்கம் சொல்லியிருக்காரு, தனி கட்சி ஆரம்பிச்சிருவோம், ஆரம்பிச்சு நம்ம யாராவது கூட்டணிக்கு போகலான்னு சொல்லியிருக்காரு. அதை ops ஏற்றுக்கல. இன்னும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து டிவிகேக்கு போகலான்னு சொல்லியிருக்காங்க, அதையும் ஏற்றுக்கல. காலதாமதம் பண்ண உடனே வைத்தியலிங்கம் திமுகவுக்கு போயிட்டார். பின்னாடி கூட இருக்க யாருமே இல்லை. இதற்கெல்லாம் காரணம் வந்து தூங்கா நகரத்தை சேர்ந்த முன்னாள் மாஜி எம்பி தான். அவர் சொல்கிறது தான் இன்றைக்கி வந்து இவர் கேட்குறாரு, ops கேட்குறாரு. எல்லாம் போய் இன்றைக்கி அவர் ஒதுங்கிட்டார், இன்றைக்கி இவர் மாட்டிக்கிட்டார். குருமூர்த்திக்கிட்ட அழுது கெஞ்சக்கூடிய நிலைமையில் இருக்கிறார் ops. இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்க நேரம் நேற்று இரவு நம்ம ஐயப்பன் ops கூட அவர் மட்டும்தான் இருக்கார், தர்மர் எம்பியும் போயிட்டார். அப்போ ஐயப்பன் அவர்கள் போய் டிடிவி தினகரனை போய் சந்திக்கிறார். அப்போ டிடிவி தினகரனை சந்திப்பது ஐயப்பன் சேர்றதுக்கா இல்லை ஓபிஎஸும் சேர்ந்து வர்றதுக்கா அப்படிங்கும்போது ஓபிஎஸும் சேர்ந்து போகிற மாதிரி நம்ம கேள்விப்படுறோம். அப்போ டிடிவி தினகரன் அந்த குக்கர் சின்னத்தில் ops நிற்பதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. அவருடைய ஆதரவாளர்கள் சொல்கிறாங்க, இப்போயாவது விழிச்சுக்கிட்டால் தப்பிச்சுக்கலாம், திமுகவோட போனால் ஒரு முன்னாள் முதல்வர் திமுகவுக்கு போகிறது அப்படிங்கிறது இன்றைக்கி ops என்ன யோசிக்கிறாரு? முன்னாள் முதல்வர் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இப்போ திமுகவில் சேர்ந்தால் மரியாதை கிடைக்குமா? ஏதோ ஒரு இடத்துக்கு போகணும், தனிச்சா நிற்க போகிறாரு. டிவிகேல போகலாம், பட் போனால் என்ன சிக்கல்னா எம்எல்ஏ சீட்லாம் கொடுப்பாங்க, சீட்டு நிறையவே கொடுப்பாங்க. ஆனால் வெளியில் நிறையா பணம் இருக்குது, அதெல்லாம் யார் கொடுப்பா? பிஜேபியை பகிச்சுட்டா பிஜேபி என்ன பண்ணுங்கிறது பன்னீருக்கு தெரியும். அதனால் பன்னீர் இப்போவும் பிஜேபியினுடைய அரவணைப்பில் தான் இருக்கிறார். எப்படியாவது உள்ளே சேர்க்குறோன்னு மயிலாப்பூர் பிரமுகர் சொல்லியிருக்கிறதுனால, ஏற்கனவே மயிலாப்பூர் பிரமுகர் தான் அவரை ரோட்டில் நிற்க வச்சது. நீ போய் தர்ம யுத்தம் பண்ணுன்னு சொன்னதே அவர் தான். பல பேரை ரோட்டில் நிற்க வச்சிருக்காரு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்றைக்கி ops நடு ரோட்டுக்கே வந்து விட்டார், கெஞ்சி கொண்டு இருக்கிறார். அவங்க பையன் ரவீந்திரநாத் எப்படியாவது சேரணுங்கிறதுக்காக எடப்பாடி பழனிசாமியுடைய ஃபோட்டோவை புரட்சி தமிழர் எடப்பாடின்னு ஸ்டேட்டஸ் வச்சிருக்கிற நிலைமைக்கு இன்றைக்கி வந்துட்டார். இதான் இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலவரம். நம்ம ஏற்கனவே சொன்னோம் ops இப்படி தான் வரணும். ஃபஸ்ட்டு செய்தி இது. ரெண்டாவது செய்தி, கொங்கு மண்டலத்தில் 10 தொகுதி. வேலுமணி இன்றைக்கி வந்து 10 தொகுதியில் 2 மட்டும் பிஜேபி கொடுக்கலான்னு நினைக்கிறாராம். ஆனால் பிஜேபிக்கு நினைக்கிறது 4 தொகுதி. எடப்பாடி பழனிசாமிகிட்ட வேலுமணி சொன்னது, செந்தில் பாலாஜி பல கிரவுண்ட் ஒர்க்லாம் பண்ணிகிட்டு இருக்கார், நம்ம ஹோல்டு உள்ள தொகுதி இது, தேவையில்லாமல் பிஜேபிக்கு கொடுத்து பிஜேபியாக திமுகனா திமுக அடிச்சிடனே வேணாம், எடப்பாடியில் நீங்கள் செய்கிறத செய்யுங்கன்ட்டார். அதனால் இன்றைக்கி வானதி அவர்களுக்கு சீட்டு கிடச்சிரும், இன்னொருத்தருக்கு மட்டும்தான் சீட்டு. இதனால் இன்றைக்கி பிஜேபியினர் பெரிய கனவோடு இருந்தார்கள். நம்ம ஏற்கனவே சொன்னோம், இந்த பிஜேபி அதிமுக கூட்டணி என்னைக்கு வந்து அந்த தொகுதி பங்கீடு வெளியில் வருதோ அன்னைக்கு பிஜேபியினருக்கு பெரிய அதிர்ச்சி இருக்கும். என்னைக்கு வந்து அமித்ஷாவை போய் எடப்பாடி பார்த்தாரோ அன்னைக்கே முடிவு செய்யப்பட்டு விட்டது எண்ணிக்கை. நயினார் நாகேந்திரன் சொன்னார் பாருங்க, எங்களுடைய இலக்கு 2029, அதுதான் உண்மை. இன்றைக்கி பிஜேபி இவ்வளோ பண்ணுறதுக்கு காரணம் 2029 மோடி மீண்டும் ஆட்சிக்கு வரணும், அவ்வளோதான். அப்போ இன்றைக்கி ரூட் கிளியர். பிஜேபியில் நிறைய பேர் புலம்புறாங்க பொழுது, என்னங்க அது, நம்ம ஏதோ பெருசாக நினச்சிட்டு இருந்தோம், அப்போ வந்து கொங்கு மண்டலத்தில் வந்து நம்மளை வச்சு அதிமுக ஓட்டு வாங்கிரும், மற்ற இடத்துல கொடுத்தா நம்ம எப்படி சர்வே ஆகிறது அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் போயிட்டுருக்கான். ஏன்னா விளவங்கோடு தொகுதியில் எப்படி சீட்டு வாங்கணுங்கிறதுக்காக விஜயதாரணி பகிரங்க முயற்சி பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ என்ன சிக்கல்னா, லோக்கல் அங்கே நின்று அங்கே பாருங்கள் பிஜேபி இவ்வளோ நாளாக நாங்கள் நின்றுட்டுருக்கோம், திடீர்னு காங்கிரஸ்லேருந்து வந்து இந்த அம்மாவுக்கு எப்படி சீட்டு கொடுப்பீங்கன்னு அங்கே ஒரு புலம்பல் போயிட்டுருக்கு. பிஜேபி பற்றி தெரியும். இதே மாதிரி தான் விஜயதாரணி வரும்போது உங்களுக்கு எம்பி சீட்டு தரோம் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா பொன் ராதாகிருஷ்ணன் கொடுத்தாங்க. அதே அப்செட்டு. இது வரைக்கும் பெரிய ஒரு பொறுப்பு இல்லை, இருக்காங்க அவ்வளோதான். கடைசியாக வந்து பாஜக அலுவலகத்துக்கு போகும்போது கூட கொஞ்சம் நவுந்து நில்லுங்கன்ட்டாராம் அங்கே டீ குடிக்க வந்த தோழர். அவருக்கு தெரியாதுல்ல இந்த அம்மாவை. அப்போ இதான் இன்றைக்கி விஜயதாரணியோட நிலைமை. அப்போ விளவங்காடு தொகுதியில் எப்படி எம்எல்ஏ ஆகலான்னு நினச்சா இப்போ இப்படி ஒரு கேட்டு. காங்கிரஸ்லேருந்து வரும்போதே சரி எம்எல்ஏவாக இருந்துட்டோம், நம்ம ஒன்றிய அமைச்சரவை ஏதோ ஒரு பெரிய பவர் கிடைக்கும் எம்பி ஆனால் நினச்சி தான் அவங்க எம்பி சீட்டு கேட்டாங்க. மறுபடியும் முதல்ல இருந்தால் இதுக்கு ஒழுங்காக நான் காங்கிரஸ்லேயே இருந்திருப்பனேன்னு புலம்ப ஆரம்பிக்கிறாங்கிற மாதிரி தான் வருது. ஏன்னா இன்றைக்கி வந்து காங்கிரஸில் இப்போ வந்து காங்கிரஸில் போய் விளவங்கோடு தொகுதியில் அவங்க எம்எல்ஏ ஆனாலும் அமைச்சராக முடியுமா? அவங்களுடைய இலக்கு டெல்லி. ஆனால் மறுபடியும் மாநில அரசியல் தான் அப்படிங்கும்போது அப்செட்டில் இருக்காங்களா? சரி, அதாவது கொடுத்தா போதுங்கிற நிலைமைக்கு வந்துட்டாங்களாம். ஆனால் அது கிடைக்குமா இல்லையான்னு தெரியல. அதான் 2029 பார்க்குறேன்னு சொல்லிட்டா அதனால் பெரிய ஆளுகள்கிட்டலாம் இன்றைக்கி வந்து உதவி கேட்டுக்கிறதா சொல்கிறாங்க. எங்கே போய் முடிய போகுதுன்னு தெரியல. இது ஒரு பக்கம். எல்லாத்தையும் தாண்டி இன்னொன்று பக்கம். இதில் வந்து இன்னொன்று கொங்கு மண்டலத்தை சொல்லுவோம். இப்போ வானதி அவர்களே தொகுதி மாறுற ஐடியாவில் இருக்காங்களாம். இந்த தடவை அந்த தொகுதியிலனா ஜெயிக்க முடியுமாங்கிற சந்தேகம் வந்துருச்சு. வேலுமணி வந்து நிற்கலாம், நீங்களுங்க நான் பார்த்துக்கிறேங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஆனால் இந்த தடவை டஃப்பாக இருக்கும். ஏன்னா செந்தில் பாலாஜி இந்த 4.5 வருஷத்தில் பலவிதமான மேஜிக்லாம் பண்ணி வச்சுருக்காராம். நீங்கள் தொகுதிக்கு வெளியில் வந்து செந்தில் பாலாஜி வந்து ஊழல்வாதி நிறையா சொன்னால் கூட அவர் அந்த ஏரியாவில் சில வேலைகள்லாம் பண்ணியிருக்கார். நம்மளே சில பேர்கிட்ட கேட்கும்போது செந்தில் பாலாஜி பர்சனலாக விடுங்க, பர்சனலாக போய் பேசினா நல்லா பேசுவாருங்க, நல்லா செலவு பண்ணியிருக்காருங்க. அப்போ அவருடைய தொகுதியை பக்காவாக தான் வச்சுருக்கார். அப்போ கடும் போட்டி இருக்கும். இப்போ வேலுமணியை ஊழல் மணின்னு நீங்கள் சொன்னால் கூட அவர் தொண்டாமுத்தூரில் தொடர்ந்து ஜெயிக்கிறார். எப்படி ஜெயிக்கிறார்? மக்கள் ஆதரவு இல்லாமல் ஜெயிக்க முடியுமா? என்ன தான் நீங்கள் காசு கொடுக்குறாருன்னு சொன்னாலும் ஜெயிக்கிறாரா இல்லையா, அவ்வளோதான். அப்போ போட்டி கடுமையாக இருக்கும். 2 பேர் கிரவுண்ட் ஒர்க்கர், ஒன்று செந்தில் பாலாஜி, இன்னொன்று வேலுமணி. இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா வேலுமணி, செந்தில் பாலாஜி. ஏன்னா இப்போ வந்து துரைமுருகன் அப்படின்னா அவர் வேலைலாம் செய்ய மாட்டார், சும்மா பேசுவார். பொன்முடி கிரவுண்ட் ஒர்க்கராக இல்லை, கே நேரு கிரவுண்ட் ஒர்க்கர், அது மாதிரி இவர் ஒரு கிரவுண்ட் ஒர்க்கர். அப்போ இன்றைக்கி அதிமுக சூரியன் ரெண்டு நேரடி போட்டி அப்படிங்கிறது ஏறக்குறைய கொங்கு மண்டலத்தில் உரையாடிச்சு. மோதி கொள்கிறார்கள் 2 பேர், ஒரே சமூகத்தை சேர்ந்தவர்கள், 2 பேர் வெயிட்டான ஆள். அதனால் பயங்கரமாக இருக்கும் களம். அடுத்து வந்து டிஆர்பி ராஜா எப்படியும் ஜெயிச்சு அடுத்து அமைச்சராகலாம். ஏன்னா ரொம்ப நாள் கழிச்சு தான் அவருக்கு அமைச்சர் பதவியே கொடுத்தாங்க. ஏன்னா அவங்க அப்பா டிஆர் பாலு எம்பியாக இருக்கார், எம்எல்ஏ ஆனார். ரொம்ப நாள் கழித்து என் பையனுக்கு கொடுங்க கொடுங்கன்னு தொழில்துறை அமைச்சராகினார் ஸ்டாலின். மன்னார்குடியில் ஜெயிக்கிறதே பிரச்சனையாக இந்த தடவை. ஏன்னா அமமுக சேர்ந்தது. என்னங்க அமமுக சேர்ந்து அவ்வளோ பிரச்சனையானா? ஆமாம், அமமுகவுடைய மாவட்ட செயலாளர் காமராஜ் வெயிட்டாக இருக்காராம். தொகுதியிலையும் நிறைய செல்வாக்கு, கம்யூனிட்டி அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு அவருக்கு ஒர்க் அவுட் ஆகும். நல்ல மனுஷங்கிற பேர் இருக்குது. ஏற்கனவே டிஆர்பி ராஜா உங்களுக்கு தெரியும், 2 நாளைக்கு முன்னாடி கோயிலுக்கு முன்னாடி நடந்து செல்ஃபிலாம் போட்டுட்டு இருந்தார். நாளைக்கு குடமுழுக்கும், இன்றைக்கி குடமுழுக்கு. அது எப்படி பண்ணாலும் இந்த தடவை டிஆர்பி ராஜா தோக்கிறது ஏறக்குறைய உறுதியாயிடுச்சான். கரெக்டாக அமமுக சேராதுன்னு திமுக நம்பிட்டு இருந்துச்சு, ரொம்ப நம்பிட்டு இருந்தாங்க. டிவிகே கூட போயிடுவாங்கன்னு சொன்னாங்க. அவர் சூப்பராக ஒரு முடிவு எடுத்தார். அமமுக உள்ளே சேர்ந்தது இன்றைக்கி திமுகவுக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி. அப்போ இன்றைக்கி டிஆர்பி ராஜா அப்படிங்கிற ஒருவர் ஜெயிக்கணுமா அப்படிங்கிற கண்டிஷனுக்கு வந்துட்டார். காமராஜ் தான் வேட்பாளர், மாவட்ட செயலாளர் அமமுக. கண்டிப்பாக ஜெயிச்சிருவாங்க. ஏன்னா வந்து அங்கே வந்து உங்களுக்கு மன்னார்குடிங்கும் போது அது வந்து அதிமுகவுடைய பெல்ட்.
போன தடவை அது வேற கதை, சசிகலா நிறையா இஷ்யூ இருந்தது. இன்றைக்கி அப்படி இல்லை. அப்போ இன்றைக்கி TRB ராஜா தோற்பது ஏறக்குறைய உறுதியாயிடுச்சு. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்ருக்காராம். எவ்வளோ பணம் போட்டாலும் ஜெயிக்கிறது கஷ்டம். ஏன்னா இன்றைக்கி வந்து பழனிசாமியை வந்து கார்ட்டூன் போட்டு, அவர் தான் ஐடிவிங்க, கார்ட்டூன் போட்டு அவ்வளோ கேவலப்படுத்தினவங்க. பழனிசாமி சொல்லிட்டாராம், ஒரு 4-5 பேரை தோக்கடிக்கணும், அதில் ஃபஸ்ட்டு லிஸ்ட்டில் இருக்கவர் செங்கோட்டையன் தானா, கண்டிப்பாக ஒரு கோபியில் தோக்கடிக்கணும், என் பணத்தை இன்னும் கொஞ்சம் இறக்கிறதுக்கு ரெடி ஆகிட்டாங்களாம். இது ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. அடுத்து குயின் மாவட்டத்தில் அங்கே இருக்கக்கூடிய கதர் எம்எல்ஏ தனியாருடைய சொத்தை எடுத்து ஆட்டையை போட்டு ஃப்ளாட் கட்டிட்டார். தனியார்காரங்க போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்தா போலீஸ்காரங்க அந்த தனியார்காரங்க வீட்டுக்கு வந்து எம்எல்ஏக்கு எதிராக நீ கம்ப்ளைண்ட் கொடுக்குறியான்னு ஒரு பெரிய பிரச்சனை. கோர்ட்டுக்கு நாங்கள் போட்டுருவோம், போயிடுவோம், வெளிப்படையாக இன்ட்ரி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி இது சிஎம் காதுக்கு போய் விசாரிக்க சொல்லியிருக்காங்க. இதுதான் இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலவரம். அடுத்து பூட்டு மாவட்டம். பூட்டு மாவட்டத்தில் அங்கே பஸ் ஸ்டாண்டில் இருக்க கடையெல்லாம் டெண்டர் விட்டு ரொம்ப நாள் ஆச்சு, இன்னும் விழுபறிலே இருந்தது. திடீர்னு பார்த்தா எல்லா கடையிலும் ஆள் போட்டாங்களாம். ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய இலை கட்சியோட எம்எல்ஏ. எப்படிங்க இலைக்கட்சி பண்ண முடியும், ஆளுங்கட்சி திமுக அப்படின்னு தானே நினைப்பீங்க. அங்கே இருக்கக்கூடிய திமுகவில் உங்களுக்கும் வேணாம் எனக்கும் வேணாம், நீங்கள் கொஞ்சம் எடுத்துகிட்டு எனக்கு கொஞ்சம் கொடுங்கன்னு சொல்லி உதயசூரியன் கட்சியில் பாதி வாங்கிருச்சு, முக்கால்வாசி எம்எல்ஏ ஏடிஎம்கே எம்எல்ஏ எடுத்துக்கிட்டார். இது மாவட்ட அமைச்சருக்கு தெரிஞ்சு, ஏம்பா நம்ம வந்து தேர்தல் களத்தில் ஜெயிக்கணும்னு நினைக்கிறோம், இலக்கட்சிக்கு நீங்கள் பணம் கொடுத்தீங்கன்னா நமக்கு எதிராக தான் அவர் செலவே பண்ண போகிறார் அப்படின்னு இன்றைக்கி ஒரு பெரிய பஞ்சாயத்து ஓடிட்டு இருக்குது. பணம் பிரிக்கும் தகராறு அப்படிங்கும்போது பணம் பிரிப்பதில் அதிமுக திமுக உள்ளுக்குள்ளே பல வேலைகள் பண்ணிகிட்டு இருக்காரு. மாண்புமிகு தெரியாமல், சூரிய கட்சி மாண்புக்கு தெரியாமல் இவ்வளோ விஷயம் இன்றைக்கி ஜூவியில் போட்டிருக்காங்க. இதையும் தாண்டி நம்ம இன்றைக்கி ஏற்கனவே சொல்கிற மாதிரி இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நேற்று இந்த செய்தி பார்த்துருப்பீங்க. ஆன்மீக அமைச்சரான சேகர் பாபு அவர்கள் கள்ளழகர் கோயிலில் 107 கோடி ரூபா இருக்கணும், 67 கோடி தான் இருக்குது, இது தெய்வ குற்றம், இந்த பணம் ஆட்டையை போட்டது யார், அந்த அங்கே இருக்கக்கூடிய அறநிலைய குழுவை மாற்ற வேண்டும் நீதிமன்றம் சொன்ன வார்த்தை. இன்னும் குறிப்பாக அங்கே இருக்க அழகர் கோயிலில் இருக்கக்கூடிய நிதியை நீங்கள் கவர்மெண்ட்டுக்கு குடிநீர் வாரியம், கழிவு நீர் பிரச்சனை, இதுக்கெல்லாம் பணம் கொடுத்து ஃபண்டு கொடுத்து அந்த ஃபண்டை திருப்பி விட்றீங்க, பக்தர்கள் கொடுக்கக்கூடிய காசு வந்து கோயிலுக்கு தான் செலவிடணும் அப்படின்னு ஒரு உத்தரவை போட்டு தமிழ்நாடு அரசுடைய அரசாணையை ரத்து பண்ணியிருக்காங்க. ஆன்மீக ஆட்சி அப்படின்னு சொல்லி கொண்டிருக்கக்கூடிய சேகர் பாபுக்கு இது பெரிய இடி தான். ஏற்கனவே சேகர் பாபு பற்றி 1000 கம்ப்ளைண்ட் ஓட்டிகிட்டு இருக்கு. இங்கே இருக்கக்கூடிய மாநகராட்சியில் நடக்கக்கூடிய ஊழல் ஒரு பக்கம், டாஸ்மார்க்கில் ஊழல், கனிம வளம், பல ஊழல்கள் இருக்கும்போது இப்போ கோயில்லையும் ஊழலுங்கும் போது கோயில்கள் கூடாரமாக்கி விடக்கூடாது. இப்போ நம்ம பராசக்தியில் ஒரு வசனம் இல்லை, கோயில்கள் கொள்ளையர்களின் கூடாரமாக்கக்கூடாது அப்படின்னு கலைஞர் வசனம் எழுதியிருப்பார். அதை மெய்ப்பிக்கும் விதமாக இன்றைக்கி பல விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கிறது.
கோயில் சொத்தை சாப்பிட்டீங்கன்னா குலநாசம்லாம் சொல்லும். எதற்கும் பயப்படாமல் பல பேர் பல வேலைகளை பண்ணி கொண்டிருக்கிறார்கள். மறுபடியும் சொல்கிறோம், பிஜேபி இந்துக்களுக்கு எதிரான கட்சின்னு விமர்சனம் வைக்கும்போது இந்த ஒரு நீதிமன்ற உத்தரவு அவர்களுக்கு மகிழ்ச்சி அளிக்குமா அளிக்காதா? பிஜேபியை வளர்ப்பது யார்? மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். கண்டிப்பாக ஒரு சரியான முடிவு எடுப்பாங்கன்னு நினைக்கிறோம். தொடர்ந்து நம்ம நிறைய அண்மை தகவலை தந்துட்டுருக்கோம். தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்ருக்கீங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.